विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலையராஜ கோபாலஸ்தவக. கிருதகால யுகேபி பூர்வரூபம் த்வனசூய சுதமத்ரிபூஜ்யமந்தக அததாச்சரதேரபீதமந்தக தவ சௌரே மலயாத்ரி கோபரூபே. ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி அனந்தாழ்வான் அருளி செய்தது. ஜெயமாயி மதாந்தகாரபானோ ஜெய பாஹ்ய பிரமுகாடவி கிருஷானோ ஜெய சம்ஸ்ரித சிந்துதபானோ ஜெய ராமானுஜயாதவாத்ரிஸ்ருங்கே. மாயாவாதிகளின் மதமாகிற இருளுக்கு சூரியன் போன்றவரே, பாஹ்ய கிருதிருஷ்டிகளாகிற காட்டிற்கு நெருப்பு போன்றவரே, உமதடியார்களாகிற கடலை பூரிக்கச் செய்யும் சந்திரனாய் இருப்பவரே, யதிராஜரே, மேலக்கோட்டை திருநாராயணபுரத்தில் வெற்றியுடன் நீடூழி விளங்க வேணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे प्रथम्याम् अस्यां सुपतिथौ गुरुवासर युक्तायां चित्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் ஹஸ்த நட்சத்திரம். வரதராஜன், திருநாராயண பெருமாள், திருவரங்கத்தமுதனார் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருநாராயணன் எழுந்தருளியிருக்கும் இருப்பு.
தியான ஸ்லோகம். பிரக்யாதோன்னதயாதவாத்ரி ஸ்ரீசிகரே திவ்ய விமானோத்தமே ஸ்ரீநாராயண திவ்யநாம பகவான் லக்ஷ்மீ முகாப்ஜாம்சுமான் கல்யாணி சரசஸ்தடேதி சுபதே பிராச்சீ முகோபாசதே பக்ஷீ சாஹித திவ்ய வஜ்ரமகுட்டோ தேவோதினம் சேவ்யதே. பொருள்: யாதவாத்ரி என்றழைக்கப்படும் திருநாராயணபுரம் திவ்ய தேசத்தில் செல்வநாராயணன் யதுகிரி நாச்சியாருடன் ஆனந்தமய யாதவ விமான நிழலில் கல்யாணி புஷ்கரணி கரையில் ஸ்ரீ லக்ஷ்மி பிராட்டியின் திருமுகமாகிற தாமரைக்கு சூரியனாக திருநாராயணன் என்கிற திவ்யநாமத்துடன் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் புல்லரசனான கருடன் சமர்ப்பித்த திவ்யமான வைரமுடியுடன் தினமும் காட்சியளிக்கிறான். ஒரு நாயகமாய் ஓட உலகுடனாண்டவர் கருநாய் கவர்ந்த காலர் சிதைக்கிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சை தாம் கொள்வர் திருநாரணந்தாள் காலம் பெறச் சிந்தித்துய்மினோ. திருவாய்மொழி 4.1.1 என்று சரணாகதி செய்து இப்பதிகத்தை இத்தலத்திற்கு என்று சமர்ப்பித்தார் உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். வைஷ்ணவர்கள் பாதரட்சை செருப்பு அணிந்து கொண்டு தமிழ் வேதம் ஓதிக்கொண்டு தெருவழி செல்லலாமா? திருநாட்டுக்கு சென்ற ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பொருட்டு நடத்தப்படும் திருவத்தியனங்களில் அடியார்களை பூசிக்கும் நிகழ்வுகளில் இயல்கோஷ்டியினர் வரும்பொழுதும் தேவதேவனது எம்பெருமானது புறப்பாட்டு உற்சவங்களிலும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருவடிகளில் ஒன்றும் அணியாமலேயே தமிழ் வேதம் ஓதிக்கொண்டு வீதிகள் வழியே செல்கின்றனர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றாகும்.
ஆகையால் செருப்பு, சட்டை முதலியவைகள் அணிந்து கொண்டு தமிழ் வேதம் ஓதவும் கூடாது, சந்தை முறைகளில் கற்றுக்கொள்ளவும் கூடாது. எப்போதும் கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு உடற் தூய்மையோடும் உள்ள தூய்மையோடும் தமிழ் வேதத்தை கற்று தெளிய வேண்டும். தமிழ் வேதத்தை எப்படி ஓதல் வேண்டும்? தமிழ் வேதம் ஓதி உணர்ந்து சான்றோர்களான பெரியோரை அடுத்து அனுவர்த்தித்து அவர்தாம் முன் சந்தை சொல்ல ஓதுவார் ஒவ்வொரு சந்தையும் மும்மூன்று தரம் சொல்லி ஓதுதல் வேண்டும். தான் தோன்றியாய் புத்தகத்தை பார்த்து ஓதல், சிஷ்டர்கள் ஸ்ரீ வைஷ்ணவ பெரியோர்கள் அல்லாதாரிடம் கற்று ஓதல் ஆகியவை கூடாது. பரம்பரையாக ஓர் ஆச்சாரியனை அணுகி கற்றறிந்த பெரியோர்களிடமே கற்று அறிய வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.